கால்ஸ் பண்றவங்களும் நீங்க கால் பண்ணலாம். மேம், இப்போ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே ஒன்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரம், இந்த மாதிரி ராசிகள், லக்னங்கள் தெரியும். சோ அதையும் தாண்டி வந்து இந்த மாதிரியான பித்ரு சாபம், குலதெய்வ சாபம்லாம் தெரியும்.
ம் ஆமா
கொஞ்சம் பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா முடக்குனா என்ன இதெல்லாம் வந்து தெரியாதவங்களும் இருக்காங்க. சோ முடக்கு எந்த அளவுக்கு முக்கியம் ஜாதகத்துல, அதை நம்ம ஏன் பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும், அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்றதுனால என்னென்னலான்றது நீங்க தெளிவா வந்து நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்பதான் நான் ப்ரோக்ராம்ல கனெக்ட் ஆன என்ன டாபிக் தெரியல அப்படின்னா கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பாருங்க. முக்கியமா முடக்கு எந்த அளவுக்கு முக்கியன்றத மேம் வந்து நிறைய குறிப்புலாம் நிறைய எடுத்துட்டு வந்திருக்காங்க உங்களுக்காக தான். ஸோ அதனால பார்த்து சொல்லிடுங்க மேம்.
ஓகே, கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து முடக்கு ஒரு பாவம் வந்து முடக்கு ஆகுது அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் லக்னம்னு எடுத்துக்கோங்க. லக்னம் முடக்காகுது அப்படின்னும் போது கண்டிப்பா ஒரு ஜாதகரால எந்த ஒரு விஷயங்களும் முழுமையா பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. போராட்டத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயமும் கிடைக்க ஆரம்பிக்கும்.
லக்னம் முடக்கு மட்டும் ஜஸ்ட் அப்படியே மேலே எழுதிடுங்க.
ஓகே, முடக்கு
புரியல.
கீழே கீழே இங்கே இங்கே
லக்கணம் முடக்கு
லக்னம் முடக்கு இங்கேயுமா?
அப்படி எப்படி இல்லை, அப்படியே
இப்போ லக்கணம் முடக்காகுது அப்படின்னும் போது ஜாதகர் ஃபர்ஸ்ட் வந்து லக்கணம் அப்படின்றது ஜாதகர் இல்லையா? அப்போ அந்த ஜாதகர் எந்த
கீழே கீழே கீழே
ஓ, கீழே எழுதுவா?
ஒரு காரியங்கள் செய்தாலுமே அவங்களுக்கு உடனடியா கிடைக்காது. எந்த ஒரு முயற்சிகள் பண்ணாலும் எது எடுத்தாலும் தோல்விகளே கொடுக்கும். ஆஹ் உடனே எதுவுமே கிடைக்காது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஒவ்வொன்றுத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும்.
ஒன்று மட்டும் வச்சு வச்சுட்டு எழுதிடுங்க. லக்னம் முடக்கு அடுத்தது
ஓ ஓகே.
ஒவ்வொரு பாவங்களும் பத்தி பேசும்போதும் ஆமா
ஆ நீங்க பேசும்போது ஆ ஓகே மேம்.
நீங்கள் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருங்க, வச்சு எழுத சொல்லி.
ஆ ஆ ஓகே.
ஆ ஓகே. ஸோ இந்த அப்போ வந்து அப்போ லக்னம் வந்து பொதுவா வந்து உங்களுக்கு முடக்காக கூடாது. லக்னம் முடக்கா இருக்கு, முடக்கு நட்சத்திரத்துல வந்து லக்னத்துல வந்து முடக்கு நட்சத்திரத்துல அமர்ந்துருச்சு அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் கால் ஆகும் அப்படின்னா மதுரையில இருக்கக்கூடிய இன்மையில் நன்மை தருவார் அப்படின்னு சொல்லிக்கூடிய அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு, எந்த கோவிலுக்கு போனாலும் தோஷங்கள் பொதுவா நிவர்த்தி பண்ணும்போது கட்டாயமா தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு வெளியே வந்து தானம் தர்மங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த தோஷம் எங்க போனாலுமே பொதுவா தோஷ நிவர்த்தி பண்றீங்க அப்படின்னும் போது தானம் தர்மம் செய்யறது உங்களுக்கு அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யும். ஓகேங்களா? ஆஹ் அதே மாதிரி என்னம்மா?
ஆ இல்ல இல்ல நீங்க ஒன்னொன்னு சொல்லும் போது நான் இதுல இது பண்ணிக்கிறேன். ஓகேங்களா?
ம் ஓகே
ஆ ஒரு நிமிஷம், நீங்க உங்களோட கேள்விகளையும் வந்து சாட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நடுவுல வந்து நம்ம மேம் கிட்ட ரொம்ப முக்கியமான கேள்விகள் எல்லாமே கேட்கலாம். ஓகே மேம், நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க.
ஓகே.
ம்
ஓகே, இரண்டாம் பாவம் அப்படின்றது வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம், சிறு வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் பாவம்.
இப்ப அதை எழுதணுமா?
ஆமா, எழுதிருங்க.
ஆ, இங்க கீழே ரெண்டு ரெண்டு லக்னம் முடக்கு.
இரண்டுன்னு போட்டுங்க. லக்னத்துக்கு அடுத்து இரண்டுன்னு போட்டுக்கோங்க.
லக்னம் மட்டும் அழிச்சிட்டு
இல்ல ஃபுல்லாவே அழிச்சிடவா?
லக்னம் மட்டும் அழிச்சிட்டு.
இல்ல இல்ல, லக்னத்தை மட்டும் அழிச்சிட்டு ரெண்டுன்னு போட்டுக்கோங்க.
ஆ, லக்னம் மட்டும். ஓகே.
இரண்டாம் பாவம்.
ம், நீங்க சொல்லுங்க.
ஓகேங்களா? இப்போ இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது குடும்பம், இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வருமானம், பேசக்கூடிய வார்த்தைகள், இது எல்லாமே இரண்டு தான். அப்போ இரண்டாம் இடம் கெடக்கூடாது. கெடக்கூடாது அப்படின்னா இரண்டாம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல போய் அமர்றது, பாவ கிரகங்களோட சேர்றது, இரண்டாம் இடத்துலயே பாவ கிரகங்கள் அமர்றது, இரண்டாம் இடம் திதி சூன்யமாகிறது, இரண்டாம் இடம் பாதகாதிபதியால பாதிக்கப்படுறது, அதே மாதிரி இரண்டாம் இடம் வந்து ஆஹ் முடக்காகிறது முக்கியமா. இந்த மாதிரி இப்போ அமைப்புல இருக்கு அப்படின்னா இரண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னுவோம். அந்த முட முக்கியமா முடக்கா இருக்கு அப்படின்னும் போது இன்னைக்கு வந்துட்டு முடக்குக்கான கோவில்கள் மட்டும் பார்ப்போம், இன்னொரு நாளைக்கு திதி சூன்யத்திற்கான கிரகங்களும் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ முடக்கா இருக்கு அப்படின்னும் போது அந்த முடக்குக்கான கோவில், அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பன்னெண்டு லக்கணங்கள் இருக்கு. பன்னெண்டு லக்கணம் லக்கணத்திலையும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாவம் வந்து இரண்டாம் பாவமா வரும். அப்போ மேஷம், ரிஷபம், அந்த மாதிரி மிதுனம், இந்த மாதிரி தொடர்ந்து வரும் இல்லையா? அதுல ஃபர்ஸ்ட் வந்து முதல் லக்கணம் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது இன்மையில் நன்மை தருவார் கோவிலுக்கு மட்டும் பொதுவான விதி இது, எல்லாருக்குமே இந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ஆனா இரண்டாம் பாவம் அப்படின்னும் போது நீங்க யார் யார் வந்து மேஷமா வருது அப்படின்னா எந்த கோவிலுக்கு போகணும், ரிஷபமா வருது அப்படின்னா எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? மேஷம், விருச்சகம், இது வந்து இந்த வீடு வந்து உங்களுக்கு இரண்டாம் லக்கணத்துல இருந்து இரண்டாம் பாவமா வருது அப்படின்னா சிறுகுடி மங்களேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில். ஓகேங்களா? இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பாம்பரம் அருகில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு இரண்டாம் பாவம் முடக்கா இருக்கு, இந்த இரண்டாம் பாவம் மேஷம் விருச்சகம் ராசியா இருக்கு அப்படின்னும் போது இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு முடக்கு நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? அடுத்து ரிஷபம் துலாம். இந்த ரிஷபம் துலாம் வந்து உங்களுக்கு முடக்கா இருக்கு அப்படின்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா ஆஹ் இது இது வந்து அந்த முடக்கு வந்து நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா?
ம்
அடுத்து வந்து மிதுனம் கன்னி. மிதுனம் கன்னி வந்து ஸ்ரீரங்கம் ஆஹ் ஸ்ரீரங்கம் வந்து ரிஷபம் துலாமுக்கு பார்த்துட்டோம். மிதுனம் கன்னி அப்படின்னும் போது காஞ்சிபுரம் அருகில் இருக்கக்கூடிய திருக்காளிமேடு அப்படின்னு சொல்ற சொல்லக்கூடிய இடம். இதுல வந்து ஆஹ் சத்திய வரதேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்கு. இரண்டு சிவன் கோவில் இருக்கு.
காரை திருநகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு முடக்கு பாவம் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு மிதுனம் கன்னி வந்து இரண்டாம் பாவமா இருக்கணும். அது பாதிக்கப்படும் போது உங்களுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்து கடகம். கடகம் அப்படின்னும் போது கடக கடக ராசி உங்களுக்கு இரண்டாம் பாவமா வருது அப்படின்னும் போது கடகம் முடக்கா இருக்கும்போது ஓசூர் பக்கத்துல சந்திர சூடேஸ்வரர் கோவில், சந்திர சூடேஸ்வரர் கோவில் ஓசூர்ல இருக்கு. அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த முடக்கு நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? அடுத்து சிம்மம். சிம்மம் வந்து ஆஹ் உங்களுக்கு இரண்டாம் பாவமா வருது அப்படின்னும் போது முடக்கா இருக்கு அப்படின்னா கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவில். ஓகேங்களா? அந்த மகுடேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இரண்டாம் பாவம் உங்களுக்கு முடக்கா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது அந்த முடக்கு ச நிவர்த்தி செய்து உங்களுக்கு அந்த இரண்டாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணும். ஓகேங்களா? தனுசு மீனம் இந்த பாவங்கள் வந்து உங்களுக்கு முடக்கா இருக்கு அப்படின்னா திருத்துறையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சிஷ்ட குருநாதர் அப்படின்னு சொல்லி பண்ருட்டி அருகில் இருக்கு அந்த கோவில். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த முடக்கு இரண்டாம் பாவமா வரும்போது அந்த முடக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கிளியர் ஆகும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இரண்டாம் பாவம் பார்த்தாச்சு.
அடுத்து மேம்.
நெக்ஸ்ட் வந்து மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் முடக்கா இருக்கு அப்படின்னும் போது நீங்க எழுதிக்கோங்க, மூன்றாம் பாவம்னு எழுதிக்கோங்க. மூன்றாம் பாவம் முடக்கா இருக்கு அப்படின்னா மூன்றாம் பாவம் வந்து தைரியம் வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். ஆஹ் இந்த ஆஹ் இந்த முயற்சி ஸ்தானம் நமக்கு வந்து தடைப்படக்கூடாது, அது வந்து பாவகிரகங்களோட சம்பந்தப்படக்கூடாது. அப்படி பட்டுச்சு அப்படின்னா எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த தடைகள் தாமதங்களை கொடுக்கும். ஒரு வீரம் வெற்றி எதுவுமே கிடைக்காம போராடக்கூடிய அமைப்பா இருக்கும். ஏதாவது ஒரு போ ஸ்போர்ட்ஸ்ல ஒரு குழந்தைங்க கலந்துக்குது அப்படின்னாலும் மூன்றாம் இடம் வலுவா இருக்கணும். மூன்றாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஸ்போர்ட்ஸ்ல குழந்தைங்களால வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இல்லாம போயிடும். அதுவே மூன்றாம் பாவம் வந்து முடக்காயி திதி சூன்யமாயி செவ்வாயும் புதனும் போயிட்டு அந்த முடக்கு திதி சூன்யத்துல அமருது அப்படின்னா கண்டிப்பா எந்த போட்டிகள்ல சேர்ந்தாலுமே குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி எதுலையுமே வெற்றி பெற முடியாது. எந்த ஒரு கா முயற்சிகள் முடிவுகள் எது எடுத்தாலுமே அது தடைகள் தாமதங்களாகும். ஆஹ் முயற்சியே பண்ண முடியாத சூழ்நிலைகளா இருக்கும். ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கை வாழ்ற மாதிரி அமைப்புகளா இருக்கும். அப்போ அந்த மூன்றாம் பாவம் முடக்கா இருக்கு, அந்த முடக்க சரி செஞ்சா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னா அதற்குண்டான கோவில்கள் எது, எந்தெந்த ராசி நமக்கு மூன்றாம் பாவமா வருது, எந்த கோவிலுக்கு போனா நமக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். மூன்றாம் பாவம் உங்களுக்கு இப்போ வந்து முடக்கா இருக்கு அப்படின்னா மேஷம் விருச்சகம் உங்களுக்கு வந்து மூன்றாம் பாவமா வருது அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த முடக்கு நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதே போல ரிஷபம் துலாம் இந்த இடம் வந்து உங்களுக்கு மூன்றாம் பாவமா வருது அப்படின்னா திருத்தணி முருகர் கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பா உங்களுக்கு இந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். மிதுனம் கன்னி இந்த இது வந்து மூன்றாம் பாவமா வருது அப்படின்னும் போது இந்த இதுக்கு வந்து பழமுதிர்ச்சோலை முருகர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். கடகராசி வந்து உங்களுக்கு மூன்றாம் பாவமா வருது அப்படின்னும் போது திருமலை குமாரசுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ஆஹ் இது வந்து குற்றால குற்றாலம் தென்காசிக்கு அருகில் இருக்கு திருமலை குமா குமாரசுவாமி கோவில். இந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு கட்டாயமா இந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? சிம்ம ராசி வந்து உங்களுக்கு மூன்றாம் பாவமா வருது அப்படின்னும் போது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லி ஆஹ் திருவி ஆஹ் திருக்கடையூர் அருகிலே இருக்கு அந்த கோவில் வந்து திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுடைய பேரா இருக்கு. அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஆஹ் இந்த முடக்கு தோஷங்கள் நிவர்த்தியாகும். தனுசு மீனம் இந்த ராசி வந்து மூன்றாம் பாவமா வருது அப்படின்னும் போது சுவாமி மலை முருகர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது கட்டாயமா உங்களுக்கு இந்த ஆஹ் முடக்கு தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். மகரம் கும்பம் வந்து உங்களுக்கு மூன்றாம் பாவமா வருது அப்படின்னும் போது அந்த மூன்றாம் பாவம் முடக்கா இருக்கு அப்படின்னும் போது திருப்பரம் குன்றம் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது, ஆஹ் நீங்க பரிகாரம் பண்ணிட்டு வர்றது, அங்க போயிட்டு உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? இப்போ ஆஹ் மூன்றாம் பாவம் முடக்காச்சுன்னா என்னென்ன கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். எந்த கோவிலுக்கு போனாலும் எப்பவுமே சொல்ற மாதிரிதான் தோஷங்கள் நிவர்த்தி பண்ணிட்டு அன்னதானங்கள் செய்துட்டு வந்தா மட்டும்தான் உங்களுக்கு தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். எந்த மாதிரி தோஷங்களா இருந்தாலும் சரி, இது முடக்கு அப்படின்றதுல முடக்கு, திதி சூன்யம், பித்ரு தோஷம், எந்த தோஷமா இருந்தாலும் தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு அன்னதானங்கள் கண்டிப்பா பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? அதே போல ஆஹ் பசுவுக்கு வந்து உணவு கொடுக்கறது, யானைக்கு உணவு கொடுக்க கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறது, ஆஹ் குளங்கள் இருக்கு அப்படின்னா மீனுக்கு வந்துட்டு பொறி வாங்கி போடுறது, ஆஹ் உணவுப் பொருட்கள் போடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போது கட்டாயமா தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஓகே, அடுத்து வந்து நான்காம் பாவம்.
ஆ ஓகே மேம்.
ஓகேங்களா?
ம் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து என்ன பண்ணுங்க மேம், ஒரு ஒரு இது சொல்லும் போதும் உங்களுக்கான விஷயம் சொல்லும் போது தயவு செஞ்சு அதை வந்து எழுதி குறிச்சு வச்சுக்கோங்க. நீங்க எப்ப லைவ் பார்த்தாலும் அதை வந்து நீங்க ஸ்க்ரால் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் இப்ப பாக்குறீங்க அப்படின்னா நீங்க அதை எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டரா இருக்கும். ஓகே மேம், ஸ்டார்ட் பண்ணுங்க. நான்காம் பாவம் தானே?
ஓகே. ம்
ஓகே, இருநூத்தி இருபத்தோரு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா வந்து நீங்க வந்து லைக் வந்து ரொம்ப கம்மியா தான் பண்ணிருக்கீங்க. ஸோ எல்லாருமே வந்து மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
ஓகே, நான்காம் பாவம் இப்போ முடக்காகுது அப்படின்னா என்ன உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னா, நான்காம் பாவம் வீடு, மனை, வாசல், சொத்து, வண்டி, வாகனம், நம்ம இருக்கு நம்ம அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம், இது எல்லாமே நான்காம் பாவமா வரும்.
ஓகே
அந்த நான்காம் பாவம் உங்களுக்கு அடிப்படை கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் வேற. ஸோ நான்காம் பாவம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. நான்காம் பாவம் வந்து திதி சூன்யமாவோ அல்லது முடக்காவோ அல்லது நான்காம் இடத்துல பாவ கிரகங்கள் சம்பந்தப்படுறது, நான்காம் அதிபதி பாவ கிரகங்களோட பா நான்காம் அதி நான்காம் இடத்துலயே பாவ கிரகங்கள், நான்காம் அதிபதியும் பாவ கிரகங்களோட சம்பந்தப்படுறது, பிளஸ் பாதகாதிபதியோட சம்பந்தப்படுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு அப்படின்னா நான்காம் பாவம் கெட்டு போகும். அப்ப இவங்களுக்கு இந்த நான்காம் இடத்துல ராகு கேது சம்பந்தப்படுறது, இந்த கேது முக்கியமா கேது இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இவங்களுக்கு இந்த சந்தோஷங்கள் கிடைக்கிறது, அதெல்லாம் வந்து தடைகள் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு வீடு வாசல் சொத்து நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படி கேது இருந்து அதற்கான பரிகாரங்கள் செய்யாம, முடக்கா இருந்து அதற்கான பரிகாரங்கள் செய்யாம வாங்கினா வண்டி வாகனங்கள்ல போகும்போது விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இதனாலதான் இருக்கு. ஓகேங்களா? அப்போ வீடு மனை வாங்குறது அப்படின்னும் போது இந்த மூன்றாம் பாவம் நல்லா இருக்கா, நான்காம் பாவம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். புதன் நல்லா இருக்கான்னு செக் பண்ணணும். இந்த மூணு நாலு பாதிக்கப்பட்டு முடக்கா இருந்து திதி சூன்யத்துல பாதிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னும் போது நம்ம எதுவுமே பண்ணாம வாங்கணும் அப்படின்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வரும். கண்டிப்பா அந்த வீட்டுல மனை தோஷம் உண்டாகும். ஆஹ் மாந்தி, அதாவது நான்காம் இடத்துல மாந்தி இருந்து ஆஹ் முடக்காவும் இருக்கு, திதி சூன்யமாவும் இருக்கு, இத்தனை அமைப்புகள் இருந்து நம்ம எதுவுமே பண்ணாம வாங்குறோம் அப்படின்னா அந்த வீட்டுல நம்மளால நிம்மதியே இருக்கவே முடியாது. ஏன்னா நம் நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடியது நான்காம் இடம் தான். ஓகேங்களா? பன்னெண்டாம் இடம் நிம்மதி அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாதான் நிம்மதியா இருக்க முடியும். அந்த சந்தோஷமே நான்காம் பாவத்துலதான் இருக்கு. அப்படிப்பட்ட நான்காம் இடம் உங்களுக்கு பாதிக்கப்படுது அப்படின்னா எந்த கோவில்களுக்கு போகும்போது உங்களுக்கு ஆஹ் அது அதற்கான நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மேஷம் விருச்சகம், இந்த இது வந்து உங்களுக்கு நான்காம் பாவமா வருது, அது முடக்கா இருக்கு அப்படின்னா நீங்க செவலூர் பூமிநாத சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த பூமிநாத சுவாமிகளை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இந்த நான்காம் பாவம் உங்களுக்கு முடக்கு இருந்தாலும் தோஷம் நிவர்த்தி ஆகுது. ஓகேங்களா? ரிஷபம் துலாம் இந்த ராசி வந்து நான்காம் பாவமா உங்களுக்கு வந்து முடக்க ஆகுது அப்படின்னா திருச்சி மணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த முடக்கு நிவர்த்தி ஆகும்.
ம்
ஓகேங்களா? சவுண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க சொல்லுங்க.
ஹேமேஷ் ஹேமேஷ் சவுண்ட் கம்மி. ம்
ஓகே. அடுத்து மிதுனம் கன்னி இந்த பாவம் வந்து இவங்களுக்கு முடக்கா இருக்கு அப்படின்னா நான்காம் இடம் முடக்கா இருக்கு. மிதுனம் கன்னி உங்களுக்கு நான்காம் இடமா வந்து முடக்கா இருக்கு அப்படின்னா சௌந்தர ராஜ பெருமாள், இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கு. ஆஹ் சௌந்தர ராஜ பெருமாள் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது கட்டாயமா இந்த நான்காம் பாவம் சம்பந்தப்பட்ட முடக்கு தோஷங்கள் இருந்தா கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். அடுத்து கடகம். கடகம் வந்து கடகராசி உங்களுக்கு ஆஹ் முடக்கா இருக்கு அப்படின்னும் போது பவானி சங்கமேஸ்வரர் கோவில், பவானியில இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த நான்காம் பாவம் முடக்கா இருந்ததுன்னா இந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். சிம்மம் வந்து உங்களுக்கு முடக்கா இருக்கு அப்படின்னா திருவேங்கடம் சோழவந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மதுரை அருகில் இருக்கக்கூடியது திருவேங்கடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில், அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். ஓகேங்களா? தனுசு மீனம் இந்த ராசி வந்து உங்களுக்கு நான்காம் பாவமா வந்து உங்களுக்கு வந்து திதி நான் முடக்கு தோஷம் ஆகி இருக்கு அப்படின்னும் போது சிறுவாபுரி பாலமுருகன் கோவில், ஆஹ் சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் கோவில் இது. ஆஹ் அம்பத்தூர் சைட்லாம் தாண்டி வரும்போது திருவள்ளூர் கிட்ட வரும். இந்த சிறுவாபுரி கோவிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த நான்காம் பாவம் முடக்கா இருக்கு அப்படின்னும் போது அதுவும் தனுசு மீனம் உங்களுக்கு நான்காம் பாவமா வந்து முடக்கா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது கிளியர் ஆயிடும். ஓகேங்களா?
Okay ma'am.
Okay,
அடுத்து
அடுத்து ஐந்தாம் பாவம்.
ஓகே, அடிச்சு போட்டுடலாமா?
ம் அதை அழிச்சிருங்க.
ஆ ஓகே. ம் ஓகே மேம். ஐந்தாம் பாவம்.